ஆண்டவரும் உலக ரட்சகருமாக Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் மிக முக்கியமாக யோசேப்பினுடைய சம்பவங்களை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அது ஒரு பெரிய நிகழ்ச்சி, நிகழ்வு. வேதாகமும் அதை குறித்து பெரிய அளவுக்கு பதிவு செய்திருக்கிறது. Quran இலும் அதை குறித்து பெரிய விஷயங்கள் பதிவு செய்திருக்கிறது. ஆனா அதனால முழுமையான விஷயங்களை நம்ம பேசினா அதனுடைய தொடர் வந்து அதிகமாயிரும். அதனால நான் இந்த தொடரோடு கூட அந்த இதை முடிக்கணும்னு நான் விரும்புறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்குள்ள உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த யோசேப்பினுடைய நிகழ்வை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரோம். இது ஒரு பெரிய சம்பவம். அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல இதனுடைய தொடர் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் இதை ஷார்ட்கட் பண்ணணும்னு விரும்புறேன். ரொம்ப முக்கியமா இன்னைக்கு யோசேப்பினுடைய சிறைச்சாலை வாழ்க்கை, அங்க நமக்கு தெரியும். யோசேப்பு சிறைச்சாலையிலே அவன் அடைக்கப்பட்டிருந்த போது அங்கே சுயம்பாகி பானபாத்திரக்காரனுடைய அந்த கனவுகளுக்கு அவர் அர்த்தம் சொல்லுகிறார். அதன் மூலமாக ஒருவன் விடுதலை செய்யப்பட்டு சுயம்பாகி அங்கே கொல்லப்படுகிறான். பானபாத்திரக்காரன் விடுதலை செய்யப்பட்டு அங்கே எகிப்தினுடைய அரசனுடைய பணியாளனாக மாறிவிடுகிறான். ஆனால் அவன் யோசேப்பை மறந்து போனான் அப்படிங்கிறதும், அதற்கு பிறகு பார்வோனுடைய கனவு வந்த பிறகு பார்வோன் எகிப்தினுடைய சாஸ்திரிகளை எல்லாம் அழைத்து, ஜோசியர்களை அழைத்து அங்கே அந்த கனவுக்கு அர்த்தம் கேட்கும் போது யாருமே சொல்லாத போது அதை யோசேப்பு தான் அந்த கனவை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்திலே மிக தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. யோசேப்பை குறித்து அந்த பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வந்து அதற்கு பிறகு அவர் அழைக்கப்படுகிறார். இந்த சம்பவங்கள்லாம் இங்க நடைபெறுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாக வேதாகமம் சொல்லுகிறது. ஆனா Quran ஐ பார்க்கும் பொழுது Quran ல இந்த செய்தியில நடுவுல ஒரு விஷயம் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறைச்சாலையிலிருந்து அவர் அழைக்கப்படுவதற்கு முன்பாக அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஜீஸினுடைய மனைவியை குறித்து அங்கே அங்கே சொல்லுகிறார், வெளியரங்கமா சொல்றாரு. அது அரசனிடத்துக்கு போகிறது. அது செய்தி பரவி அந்த பெண்மணியை அழைத்து விசாரிக்கிறார்கள். அவர்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது, அல்லது தவறுகளை விசாரித்து அந்த பெண் தான் தவறு செய்தால் ஆஹ் யோசேப்பு தவறு செய்யவில்லை என்று எல்லாருக்கும் தெரிவதாக Quran இலே ஒரு செய்தி பதியப்பட்டு, இந்த வசனங்கள் எல்லாம் வாசித்த நம்மளுடைய வீடியோவோட இது ஜாஸ்தி ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து முழுமையா உங்களுக்கு சொல்லலை. நீங்க விருப்பம் இருக்கிறவர்கள் அந்த Quran உடைய வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். நான் இப்ப கடைசி பகுதிக்குள்ள நான் செல்ல விரும்புகிறேன். யோசேப்பை பார்வோன் உயர்த்தி அவரை வந்து மிகப்பெரிய ஒரு நபராக மாற்றுகிறார். எகிப்தினுடைய எல்லா பொறுப்புகளையும் அந்த மிக முக்கியமாக அந்த தானிய உற்பத்தி விஷயங்கள்ல முழுமையான பொறுப்பை ஆஹ் யோசேப்பினிடத்திலே பார்வோன் அந்த அரசன், எகிப்தினுடைய அரசன் கொடுத்தான் அப்படிங்கிறதையும் வேதாகமத்திலையும் படிக்கிறோம். Quran உம் அந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார். இப்போ மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இந்த நேரத்துல யோசேப்பினுடைய சகோதரர்கள் எகிப்து தேசத்திற்கு கானான் தேசத்துல இருந்து வருகிறார்கள் இந்த தானியம் வாங்குவதற்காக. ஏன்னா பஞ்ச காலம் வந்துருச்சு, எல்லா இடத்துலயும் பஞ்சம் இருக்கும்போது உணவு கிடைக்கல, மழை பெய்யல அப்படிங்கிற காலகட்டம் வரும்போது இப்போ அவர்கள் எகிப்திலே தானியம் கிடைக்கிறதுன்ற செய்தி கேட்டு எகிப்துக்கு வராங்க. எகிப்துல வந்து போய் யோசேப்பை பார்க்கிறாங்க. யோசேப்பை அவர்களுக்கு அடையாளம் தெரியல. ஆனால் யோசேப்புக்கு தன்னுடைய சகோதரர்களை தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. எல்லாம் தானியத்தை கொடுக்கும்போது அவர்களுடைய அந்த பணத்தையும் உள்ள போட்டு கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு அந்த பணங்கள் உள்ளே இருந்தது அப்படிங்கிற செய்தியை அறிந்து பிறகு யோசேப்பு தன்னுடைய சகோதரி பார்த்து சொல்றாரு, ஆஹ் நீங்கெல்லாம் வந்து வேவு பார்க்க வந்திருக்கீங்க இந்த தேசத்தை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது உடனே அவங்க பயந்துடுறாங்க. நீங்க யாரு என்னன்னு சொல்லும்போது, ஐயோ நாங்க வந்து பன்னெண்டு பேரு, ஒருத்தன் காணாம போயிட்டான், ஒருத்தன் வந்து எங்க அப்பா கூட இருக்கான், நாங்க பத்து பேர் வந்திருக்கிறோம், இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் வந்து உங்களுடைய அந்த இன்னொரு சகோதரன் இருக்கிறான்னு சொல்றீங்களே அவனை நான் பார்க்கணும், அவன் பார்த்தாதான் வந்து என்ன பண்ணுவேன் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் இது பண்றான். அது இல்லாம உங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆளை நான் இங்க வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி மூணு நாள் அவங்கள சிறைச்சாலையில போடுறான். அதுக்கு பிறகு தன்னுடைய ஆஹ் சிமியோனை அங்க வந்து கட்டி வச்சிடறான். அதுக்கு பிறகு இவங்க ஒன்பது பேர் வந்து திரும்ப தேசத்துக்கு வராங்க, அவங்களுடைய தகப்பனை பார்க்க வராங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம் வேதாகமத்துல ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இந்த சம்பவங்கள் முதி முழுமையாக கோர்வையாக பதிவு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இருந்து இந்த வசனம் தொடர்ச்சியா இருக்கிறது. இப்போ முதல்ல இந்த சம்பவங்கள் எல்லாமே Quran ல சில மாற்றங்களோடு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Quran உடைய பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டு அந்த பகுதிகளில் நீங்க வாசிச்சீங்கன்னா அத்தியாயங்கள்ல பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தெட்டுல இந்த வசனங்கள் எல்லாம் இருக்கிறது. இதை குறித்த விஷயங்கள் அங்கே சில மாற்றங்களோடு இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது முதல் முதலாக யோசேப்பை அழைத்து வரும்போது ஆஹ் ஒரு யோசேப்பை அழைத்து வருவதற்காக போய் தன்னுடைய யாக்கோபின் இடத்துல அவருடைய சகோதரர்கள், யோசேப்பினுடைய சகோதரர்கள் பர்மிஷன் கேட்டதா ஒரு விஷயத்த நான் வந்து Quran பதிவு செய்திருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆஹ் நீங்க எங்க கூட அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல ஓனாய் கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொன்னதாகவும் அவர் பயந்ததாகவும் நான் ஒரு செய்தி சொன்னேன். ஆனா அந்த செய்தி சரியாக எங்கே நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பென்யமீனை கொண்டு வருவதற்காக யோசேப்பு கேட்டபோது நடைபெற்ற ஒரு சம்பவம் அது. அதாவது தன்னுடைய தாயினுடைய மகனாக இருக்கக்கூடிய பென்யமீனை அழைத்து கொண்டு வருவதற்காக யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களிடத்துல சொல்லுகிறார், நீங்க போய் பென்யமீனை அழைத்து கொண்டு வாருங்கள், அதாவது உங்களுடைய இன்னொரு சகோதரனை அழைச்சிட்டு வாங்க, அப்பதான் நான் நம்புவேன், அது வரைக்கும் உங்கள இருக்கிற ஒருத்தனை நான் பிடிச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தானியம் எல்லாம் கொடுக்கும்போது அவங்க பணத்தையும் உள்ள போட்டு அவங்களை அனுப்பிச்சு விட்டுறாரு. இப்ப அவர்கள் தந்தையினிடத்துல போய் இந்த விஷயத்த சொல்லும் போது அவங்க தந்தை ஒத்துக்க மாட்டேங்கிறார். அப்பா வந்து ஒத்துக்க மாட்டார், யாக்கோபு ஒத்துக்கொள்வதில்லை. கொஞ்ச நாள் இப்படி போகுது. இவர் சொல்றாங்க நம்முடைய சகோதரன் பிடிச்சு வச்சுட்டாங்கன்னு போது இந்த கொண்டு வந்த தானியம் தீர்ந்து போனதுக்கு பிறகு இப்பொழுது திரும்ப அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க திரும்ப எப்படியாவது போய் வாங்கிட்டு வாங்க தானியத்தைன்னு சொல்லும் போது, இல்லை எங்களால போக முடியாது, பென்யமீன் இல்லாம எங்களை அங்க போனான்னா அவன் கண்டிப்பா வந்து எங்களை, ஏன்னா ஏற்கனவே எங்க பணத்தை வேற இதுல கிடக்குது, அதுவும் இல்லாம பென்யமீனையும் நாங்க கூட்டிட்டு போகாம இருந்தா என்ன என்ன நடந்துரும், அங்க ஒரு பிழை நடந்து போகும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது இந்த இடத்துல யூதா அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளுகிறார். இங்க ரொம்ப முக்கியமானது, இந்த சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஆரம்ப காலகட்டங்கள்லயே, அதாவது இவர்கள் எகிப்துக்கு போன பொழுதே சிமியோன் அங்க பிடிச்சு வச்சாங்களே, அந்த நேரத்திலேயே அவர்களை சிறைச்சாலையில போடும்போது இவருடைய சகோதரர்களுக்குள்ளாக ஒரு பெரிய மனமாற்றம் உண்டாகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயோ நம்ம நம்மளுடைய சகோதரனுக்கு செஞ்ச பாவம் தான் அந்த ரத்த பலி தான் நம்மளை பழி வாங்குது அப்படின்னு ரூபன் அங்க சொல்றாரு. அப்ப அவர்களுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப அதே தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்ப அவர்கள் தங்களுடைய கானான் தேசத்துக்கு வந்த பிறகு அங்கே யூதா வந்து பாத்தீங்கன்னா தன்னையே வந்து என்ன பண்றாரு, நீங்க வந்து ஐயோ ரூபன் சொல்றாரு என் பிள்ளைகளை வேணா கொன்றுங்க அப்படிங்கிறாரு. யூதா சொல்றாரு, நீங்க நான் வந்து உங்களுக்கு பொறுப்பு, நீங்க வந்து தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, உங்களுடைய பென்யமீனை எங்க கூட அனுப்புங்க, நான் வந்து கண்டிப்பா வந்து என்ன செய்வேன், அவங்கள பாதுகாத்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்ப நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது, இந்த இடத்துலதான் பென்யமீனை அழைத்து கொண்டு போவதற்கு யாக்கோபின் இடத்துல பர்மிஷன் கேட்கிறாங்க. இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி யா யோசேப்பை அவங்க அனுப்புறதுக்கு பர்மிஷன் கேட்கல, ஏன்னா யோசேப்பை யாக்கோபு தான் அனுப்பிவிட்டார். ஆனா இந்த இடத்துல பென்யமீனை அழைப்பதற்காக அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பர்மிஷனை கேட்கிறாங்க. இந்த இடத்துலதான் யாக்கோபு பயப்படுறாரு. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ஒரு பிள்ளை போயிருச்சு, ஒரு பிள்ளையை நான் இழந்துட்டேன், ஒருத்தன் வேற அங்க கட்டி வைக்கப்பட்டிருக்கிறான், இனி என்னோட பிள்ளைகள் எல்லாம் செத்துருச்சுன்னா பிள்ளைகள் இல்லாதவன ஆக்குறதுக்காக நீங்க என்னை பாக்குறீங்களா, அப்ப நான் என்ன செய்ய மாட்டேன், நான் பென்யமீனை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு யாக்கோபு சொன்னதாக ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இருக்கிறது. இத பென்யமீனை அழைத்து கொண்டு போனதுக்கு பிறகு அங்க என்ன நடக்கிறது அப்படிங்கிற நம்ம பாக்குறோம். அங்க பென்யமீனை பார்த்த உடனேயே யோசேப்பு அழுது ஆஹ் அவர் வந்து ஏற்று இது பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுக்கு பிறகு ஆஹ் அந்த சம்பவங்கள் என்ன நடக்குதுங்கிற விஷயங்களை நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். இப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பென்யமீனை பார்த்த பிறகு Quran இலே அவருடைய சகோதரர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப Quran பன்னிரெண்டு அறுபத்தி ஒன்பதுல சொல்லப்படுகிறது, பின்னர் அவர்கள் யாவரும் யூசுப்பின் பால் பிரவேசித்த போது அவர் தம்முடைய சகோதரனை பிராக்கெட்ல புண்ணியமீனை தம்முடன் அமரச் செய்து, நிச்சயமாக நாம் உம்முடைய சகோதரர் யூசுப் அவர்கள் நமக்கு செய்தவைகளை பற்றியெல்லாம் விசா விசாரப்படாதீர்கள் என்று ரகசியமாக கூறினார். பின்னர் அவர்களுடைய பொருட்களை சித்தம் செய்து கொண்டு கொடுத்த போது தம் சகோதரர் புண்ணியமீனுடைய சுமையில் பானங்கள் பெறுவதற்கான ஒரு பொற்குவளையை எவரும் அறியாது வைத்து விட்டார். அவர்கள் புறப்பட்டு செல்லலானதும் அரசாங்க அறிவிப்பாளர் ஒருவர், ஒட்டக கூட்டத்தார்களே, நிச்சயமாக நீங்கள் திருடர்களே என்று கூறினார். பன்னிரண்டு எழுபத்தி ஐந்து அதற்குரிய தண்டனையாவது எவருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அவரை பிடித்து வைத்துக் கொள்வதே அதற்கு தண்டனை. அநியாயம் செய்வோரை இவ்வாறு நாங்கள் தண்டிக்கிறோம் என்று அந்த சகோதரர்கள் கூறினார்கள். ஆகவே அவர் தம்முடைய சகோதரன் புண்ணியமீனின் பொதியை சோதித்து முன்னே அவருடைய பொதிகளை சோதிக்க ஆரம்பித்தார். பின்பு அதனை தம் சொந்த சகோதரன் பொதியிலிருந்து வெளிப்படுத்தினார். இவ்வாறே யூசுஃபுக்காக நாம் ஒரு உபாயம் செய்து கொடுத்தோம். அல்லாஹ் நாடினான் என்று அவர் சகோதரனை எடுத்துக்கொள்ள அரசரின் சட்டப்படி இயலாதிருந்தார். நாம் நாடியவர்களின் பதவிகளை நாம் உயர்த்துகின்றோம். கல்வி அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலான அறிந்த ஒருவன் இருக்கவே செய்கிறான். அப்பொழுது அவர்கள், இவன் அதை திருடி இருந்தால் இவனுடைய சகோதரன் யூசுப்க்கு முன்னால் நிச்சயமாக திருடி இருக்கிறான் என்று தங்களுக்குள் கூறிக்கொண்டார்கள். இச்செய்திகளை செவியேற்று அவர்களிடம் வெளி வெளியிடாது யூசுப் தனது மனதுக்குள் மறைத்துக் கொண்டார். நீங்கள் தரத்தில் இன்னும் தீய இவர் சகோதரரும் திருடியிருப்பார் என்று நீங்கள் வர்ணிக்கிறீர்களே, அதை அல்லாஹ் நன்றாக அறிவான் என்று தமக்குள்ளேயே சொல்லிக் கொண்டார். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோசேப்பு பென்யமீனுடைய அந்த பையில ஒரு கோலையை வச்சு அனுப்பிச்சிடுறாரு அப்படிங்கிறதும், யாருடைய பையில வந்து அந்த குவளை இருக்கிறதோ கிண்ணம் இருக்கிறதோ அவர்கள் குற்றவாளிகள் என்று சொல்லப்படுவார்கள் என்றும், அந்த குவளை வந்து பென்யமீனுடைய பையில் இருந்தது அப்படிங்கிறதுனால பென்யமீன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது மற்றவர்கள்லாம் சொன்னாங்களாம், கண்டிப்பா இவனோட சகோதரன் யோசேப்பும் திருடி இருப்பான், அவனும் திருடன் தான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து என்ன சொல்ல செய்ய ஆரம்பிச்சாங்களாம், திட்ட ஆரம்பிச்சாங்களாம். உடனே யோசேப்பு நினைச்சிட்டாரா, இவனுக்கு இன்னும் திருந்தாதவனுங்க, இவனுக்கு கெட்டவனுங்க அப்படின்னு சொல்லி தன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டாராம். ஆனால் இந்த இடத்துல வேதாகமத்தினுடைய பதிவை நாம் நிச்சயமாக வாசிக்க வேண்டும். ஏன்னா வேதாகமம் இவர்கள் எவ்வளவு மனம் மாறினவர்களாக மாற்றமடைந்தவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. அந்த பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து, அது என்ன எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா, அது போன வகை ஞான திருஷ்டியால் அவருக்கு தெரியாதா? நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவருடைய சொல் என்றான். உம்முடைய அடியாருக்குள்ளே அது எவனிடத்தில் காணப்படுமோ அவன் கொலையுண்ண கடவன், நாங்களும் எங்கள் ஆண்டவனுக்கு அடிமையாவோம் என்றார்கள். அதற்கு அவன், நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும், எவனிடத்தில் அது காணப்படுகிறதோ அவன் எனக்கு அடிமையாவான், நீங்கள் குற்றமற்றிருப்பீர்கள் என்றான். மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவர்கள் சோதித்த போது அந்த பாத்திரம் பென்யமீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு அவனவன் கழுதையின் மேல் பொதியை ஏற்றிக்கொண்டு பட்டணத்துக்கு திரும்பினார்கள். யூதாவும் அவன் சகோதரரும் யோசேப்பின் வீட்டுக்கு போனார்கள். யோசேப்பும் அதுவரை அங்கே இருந்தான். அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள். ஆதியாகமம் நாற்பத்தி நாலு முப்பதுல, ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உம்முடைய ஆண்டவனிடத்தில் போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனுடைய ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கபடினால் இவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார். இப்படி உமது அடியாரையாகிய நாங்கள் உமது அடிய அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம். இந்த இளைஞனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி. அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் எந்த நாளும் உமக்கு முன்பாக குற்றவாளியா இருப்பேன் அவர் என்று அவருக்கு சொல்லி இருக்கிறேன். இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரோடு கூட போக விடும்படி மன்றாடுகிறேன். உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவருக்கு அடிமையாயிருக்கிறேன். இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்? போனால் என் தகப்பனிற்கு நேரிடும் தீங்கை எப்படி காண்பேன் என்றான். நாற்பத்தஞ்சு ஒண்ணு ஆதியாகமத்தில், அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்று எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க முடியா கூடாமல் யாவரையும் விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அங்கே அருகில் நிற்கவில்லை. அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோன் வீட்டாரும் கேட்டார்கள். யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றதினாலே அவனுக்கு உத்தரம் சொல்லக்கூடாமல் இருந்தார்கள். அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்று அவர் கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்பினார் என்று அங்கே யோசேப்பு சொல்லுகிறார். அதாவது ரெண்டாவது முறையாக நடந்த சம்பவத்திலேயே யோசேப்பு தன்னை வெளி வெளிப்படுத்தி விடுகிறார். முதல்ல சிமியோனை பிடிச்சு வச்சுட்டு பெஞ்சமினை கூட்டிட்டு வர சொல்றாரு. பென்யமீன் வந்த உடனேயே அந்த இடத்துல ஒரு சோதனை பண்ற வைக்கிறாரு. சோதனை வச்ச உடனே இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, பென்யமீனுக்காக உத்தரவாதம் பாராட்டுகிறார்கள். யூதா வந்து நிக்கிறார். இல்ல இல்ல என்னால முடியாது, நீங்க என்ன புடிச்சு வச்சுக்கோங்க, பென்யமீன் ஒருபோதும் விட்டுற மாட்டேன், ஏன்னா எங்க அப்பா இறந்து போயிடுவாரு அப்படின்னு சொல்லி அவர் நிக்கிறாரு. நின்ன உடனேயே பென் யோசேப்பு அதை தாங்க முடியாம அழுது தன்னுடைய தன்னை வெளிப்படுத்துகிறதே இங்க நம்மால பார்க்க முடிகிறது. இதுக்கு இடைப்பட்டு நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஆனா Quran மீண்டும் அவர்கள் ஊருக்கு சென்றதாகவும் அங்கிருந்து திரும்ப இப்படி ரெண்டு மூணு முறையை பற்றி சொல்லுகிறது. நீண்ட வசனங்களா இருக்கிற அப்படின்னா அவங்கள்ட்ட இன்னும் தெளிவா சொல்ல முடியல. மிக முக்கியமாக இங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். யோசேப்பினிடத்துக்கு வந்தவர்கள், தானியம் வாங்க வந்த அந்த பத்து பேரும் அவர்கள் பழைய காலங்களிலே யோசேப்பை அவர்கள் விற்றபோது அன்றைக்கு கூட ரூபன் ஒருபோதும் அதற்கு சம்மதிக்கல. ஆனா யூதா அவனை கொல்ல வேண்டாம், எடுத்து வித்துடலான்னு சொன்னாரு. ஆனால் அன்றைக்கே அவர்கள் ஒரு அரகுற மனதோடு அதை செய்து விட்டார்கள், அந்த தவறை செய்து விட்டார்கள். ஆனால் பிறகு அதை குறித்து அவர்கள் மிகவும் மன வருத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ரூபன் தன்னுடைய சகோதரர்களிடத்துல பேசினதை வச்சு நம்மளால சொல்ல முடியுது. ரத்த பழி நம்ம மேல சுமந்துருச்சு நம்முடைய சகோதரனுடைய இது, அதனாலதான் இந்த கஷ்டம் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு அவர் உணர்கிறார். அதற்கு பிறகு அவர் தெளிவா சொல்றாரு. அதற்கு பிறகு என்ன நடக்குது, சிமியோனை பிடிச்சு வச்சதுக்கு பிறகு கூட அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அப்பாட்ட போயிட்டு இது நடந்ததெல்லாம் சொல்லும் போது நீங்க எப்படியாவது பென்யமீனை அனுப்புங்க, நிச்சயமா நாங்க வந்து கண்டிப்பா கூட்டு வருவோம் அப்படின்னு பர்மிஷன் கேட்கறாங்க. பென்யமீனுக்கு தான் கேட்கறாங்க, யோசேப்புக்கு கேட்கல. பென்யமீனை கொண்டு போறாங்க. பென்யமீனை ஒருபோதும் அங்க விட்டுட்டு வர்றதுக்கு அவங்க ஒத்துக்கல. அவங்க ஏன்னா அவங்க மனம் திருந்தி இருந்தார்கள். யோசேப்பினுடைய சகோதரர்கள் மனம் திருந்தினவர்களாக இருந்தாங்க. அதை பார்த்துதான் யோசேப்பு அழுது அவர்களிடத்திலே தன்னை வெளிப்படுத்தினான் அப்படிங்கிறது நம்மால பார்க்க முடிகிறது. ஆனா Quran வந்து இதுக்கு நேர் மாறாக யோசேப்பினுடைய சகோதரர்கள் கடைசி வரைக்கும் கெட்டவர்களாகவே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறது. இதில் நம்ம பார்த்துட்டோம். அதுவும் இல்லாம இந்த சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னா யோசேப்பை அழைக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டதாக சொல்லப்பட்ட சம்பவம் பென்யமீன் அழைக்கிறதுக்காக தான் அந்த பர்மிஷனை நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல கேட்கறது குறித்து வேதாகம் பதிவு செய்திருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் இதுல நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் இதனுடைய நீளம் கருதி நான் வந்து இந்த ப தொடரை நான் வந்து முடிக்க விரும்புகிறேன். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை மீண்டும் இன்னொரு சம்பவம் மூலமாக நான் உங்களோடு கூட தொடர்ந்து பேச விரும்புகிறேன். நீங்க அதிகப்படியான விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் Quran உடைய பனிரெண்டாவது அத்தியாயத்தை நீங்க படிங்க. அதே மாதிரி வேதாகமத்துல ஆதியாகம புஸ்தகத்துல முப்பத்தி ஏழாவது அதிகாரம், முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், நாற்பது, நாற்பத்தி நான்காவது அதிகாரம் வரைக்கும் ஆதியாகம புஸ்தகத்துல யோசேப்பினுடைய வரலாறை குறித்து மிக தெளிவாக வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. Quran இலும் அதை குறித்து என்ன பதிவு செய்திருக்கிறது என்று நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அதை குறித்து வாசிக்கும் போதே உங்களுக்கு தெளிவு ஏற்படும். நிச்சயமாக இன்னொரு வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறேன். God bless you.